நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai. Pattinathar அற்புத திருவிழா ஆறாம் நாள்.
முதல் நாள் நிகழ்வில் கணபதி பூஜையுடன் நகரத்தார்கள் சங்கல்பம் எடுத்துக்கொள்வதை பார்த்தோம். இரண்டாம் நாளில் திருவெண்காட்டார் தன் தாயார் ஞானகலாம்பிகை ஆட்சியுடன் திருவெண்காடு சென்று சிவதீட்சை பெற்று தான் பூர்வ ஜென்மத்தில் வழிபட்டு வந்த மரகதலிங்கம், விநாயகர் விக்கிரகங்கள் ஆகியனவற்றை பெற்று அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபடுவது, அன்று மாலை திருவெண்காட்டாருக்கு திருமணம் பேசி முடிப்பது ஆகியவற்றை பார்த்தோம்.
மூன்றாம் நாள் நிகழ்வில்
திருவெண்காட்டார் முக்குள நீராடல் முடித்து பூம்புகாரில் உள்ள பல்லவனீஸ்வரத்துக்கு வருவது. இரவு திருக்கல்யாணம். இதில் சிறப்பு என்னவென்றால், இந்த திருக்கல்யாணத்தில் மணமாகாதவர்கள் கலந்து கொண்டு மாலை வாங்கி சாற்றினால் உடனே திருமணம் முடிந்துவிடும் என்பது தொன்று தொட்டு வரும் நம்பிக்கை.
நான்காம் நாள் திருவிழாவில் காலை மருதவான குழந்தைக்கு அபிஷேக ஆராதனை, பட்டினத்தாருக்கு அலங்காரம் தீப ஆராதனை, மாலை பூம்புகார் அருகிலுள்ள சாயாவனம் ஆலயத்தில் மருதவான குழந்தைக்கு பால் புகட்டுவது, இரவு பூம்புகார் பல்லவனீஸ்வரர் ஆலயத்தில் மருதவான குழந்தைக்கு எடைக்கு எடை பொன் கொடுத்து குழந்தையை திருவெண்காடார் பெற்றுக்கொள்வது. ஐந்தாம் நாள் திருவிழாவில் மருதவான குழந்தையை கல்வி கற்க பள்ளிக்கு அனுப்புவது, முத்து பரீட்சை, இரத்தின பரீட்சை ஆகியவற்றில் தேர்ச்சி பெறுவது, மாலை மருதவாணர் சிந்தாமணி என்ற கலத்தில் ஏறி வெளிநாட்டிற்கு கொண்டு விற்க சென்று பின்பு திரும்புவது, மருதவாணர் சிறு பெட்டியை தாயிடம் கொடுத்துவிட்டு மறைவது. திருவெண்காடார் அந்த சிறிய பெட்டியை திறந்து பார்த்த பொழுது அதனுள் ஒரு காதற்ற ஊசியும் முறுக்கவிழ்ந்த நூலும் இருக்கின்றது. அத்துடன் ஒரு ஓலையில் காதற்ற ஊசியும் வாராதுகான் கடைவழிக்கே என்ற ஒரு உபதேச மொழியும் எழுதியிருக்கின்றது. இதை கண்ட திருவெண்காடார் துறவரம் பூணுகிறார். திருவெண்காடார் உருத்திராக்க விமானத்தில் பிச்சை எடுக்க எழுந்தருளும் நிகழ்வு. பெரும் செல்வந்தராக இருந்த திருவெண்காடார் ஒரே நாளில் அத்தனையும் துறந்து அரைஞான் கயிற்றுடன் இடுப்பில் ஒரு துண்டை கட்டிக்கொண்டு சந்நியாசியாகி பிச்சை பெற்று உணவு உண்டு இறைவனை தேடிய நிகழ்வு.
மாலை விடுதியில் சுமங்கலிப் பெண்கள் கலந்து கொள்ளும் திருவிளக்கு பூஜை. இரவு காவிரி பூம்பட்டினத்தில் பல்லவனீஸ்வரர் ஆலயத்திற்கு எதிரே பட்டினத்தார் நிகழ்த்திய முதல் சித்து விளையாட்டு. அதாவது பிச்சை எடுத்து வாழும் தம்பியால் தன் கௌரவம் கெடுகிறது என்று நினைத்த தமக்கை தில்லையம்மை பட்டினத்தாரை விருந்துக்கு அழைத்து அவரை கொல்வதற்காக விஷம் தோய்ந்த அப்பத்தை கொடுக்க தன் இறையருளால் அதை அறிந்த பட்டினத்தார் தன்வினை தன்னைச் சுடும் ஓட்டப்பம் வீட்டைச் சுடும் என்று சொல்லி வீட்டின் மீது தூக்கி எறிய அந்த வீடு எரிந்து சாம்பலாகும் நிகழ்ச்சி. இனி Chettinad tv வழங்கும் பட்டினத்தார் அற்புத திருவிழா ஆறாம் நாள் விரிவான காணொளி.
வணக்கம், நான் வாஷிங்டன் வீரப்பன் பேசுகிறேன். Chettinad tv நேயர் அனைவர்களுக்கும் எனது மனமார்ந்த வணக்கம். நான் வந்து வாஷிங்டன்லேருந்து வந்திருக்கேன். இந்த பட்டினத்தார் திருவிழாவை பற்றி நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு பெரிய சரித்திரம் படைத்த ஒரு நகரத்தார்களில் மிகவும் முக்கியமானதாக இருக்கிற நம்ம பட்டினத்தார் அவர்கள். அவங்களுடைய பத்து நாளுடைய திருவிழாவில் இது நான் ரெண்டு மூணு நாலு அஞ்சு இந்த நாலு நாள் திருவிழா கலந்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. ஒரு பெரிய செல்வந்தராக பிறந்து எல்லாத்தையும் துறந்து ஒரு பெரிய சன்னியாசி ஆகி தன் வாழ்க்கை எல்லா பணத்தையும் எல்லாருக்கும் அள்ளி கொடுத்து ஒரு பெரிய மகானாக திகழ்ந்த ஒரு பெரிய ஒரு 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 திருவிழாவை காண்டதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களெலாம் ஒரு சான்ஸ் கிடச்சிச்சின்னா ஒரு டூ த்ரீ டேஸாக வந்து அவசியம் நீங்கள் கலந்துக்குங்க. இது ஆடி மாதம் நடக்கிறது. You will get lot of experience. இதெல்லாம் அவசியம் பாருங்கள். உங்கள் பிள்ளைங்களை கூட்டியாந்து காமிங்க. நம்ம நகரத்தாருடைய பெருமைகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.
Chettinad tv நேயர்களுக்கு வணக்கமும் வாழ்த்துக்களும். நான் சுப்பையா, உலகம்பட்டி. நான் இந்த பட்டினத்தார் திருவிழாவிற்கு வந்து நான்கு நாட்கள் இதில் கலந்து கொண்டிருக்கிறேன். இந்த பட்டினத்தார் திருவிழா ஒரு அற்புதமான திருவிழாவாக நல்ல சிரத்தை எடுத்து இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மிக அருமையான நிகழ்ச்சிகள். ஒவ்வொரு நாளும் அந்த பட்டினத்தாருடைய வரலாறு, அவர் தோன்றி மறைந்த வரை பத்து நாள் பன்னெண்டு நாள் திருவிழாவாக இதை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். வர வருடந்தோறும் இது சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதிலே நம்மளுடைய சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், இப்போ வயதானவர்கள், அதிலே ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவர்கள் மட்டும்தான் வருகிறார்கள். இந்த அற்புதமான ஒரு திருவிழாவிற்கு குழந்தைகள் முதல் நம்மளுடைய பிள்ளைகள், படிப்பவர்கள், நல்ல பதவியில் இருப்பவர்கள் எல்லாரும் வந்து கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள் என்றால் இந்த வரலாறு அவர்களுக்கும் தெரியும். தொடர்ந்து நம்மளுடைய பண்டைய காலத்து நாகரிகத்திலிருந்து இன்றைய காலம் வரைக்கும் நம்மளுடைய முன்னோர்கள் எவ்வாறு சிறப்பு செய்திருக்கிறார்கள், சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நன்றாக புரியும். அவர்களும் தொடர்ந்து இந்த பணிகளை, திருப்பணிகளை, ஆன்மீக பணிகளை செய்வதற்கு உதவியாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த திருவிழாவை நன்கு நடத்தி கொண்டிருக்கும் அந்த குடும்பத்தாருக்கும் அவரோட அவருக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கும் அனைவருக்கும் இந்த தருணத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர் விசாலாட்சி. நான் சொக்கநாதபுரத்தில் என்னையே கல்யாணம் பண்ணி கொடுத்தது. நான் பிறந்தது கல்லல். நான் இப்பொழுது இருக்கிறது என் குழந்தைகளுடன், என் ரெண்டு பையன்களுடன் சிங்கப்பூரில் இருக்கிறேன். பட்டினத்தார் திருவிழாவுக்கு வர வேண்டும் என்று வெகு நாளாக எனக்கு ஆசை. எங்கள் தாயார் கூறுவார்கள், பன்னெண்டு நாள் திருவிழா நடக்கும், மிகவும் நன்றாக இருக்கும், நீ போ போய் வா போய் வாம்பாங்க. நான் ஒரு ட்ரிப்பு கூட நான் வரலை. அது என்னமோ எனக்கு அறுபத்தொம்போது வயசு முடிஞ்சிருச்சு. எனக்கு இப்போ தான் கொடுத்து வச்சிருக்கு நான் வந்து பார்க்குறதுக்கு. நான் மொதல் நாளே கொடியேற்றுற அன்னைக்கு வந்துட்டேன். ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் எல்லாரும் வந்து பார்க்கணும். சின்ன பசங்க பசங்கள்லேருந்து பெரியவங்களோட வரும் வரைக்கும் வந்து பார்க்கணும். அவசியம் நீங்கள் வந்து பார்க்கணும். ரொம்ப நல்லா இருக்குது. ஒவ்வொரு நாளும் ரொம்ப ரொம்ப கதையெல்லாம் சொல்லி ரொம்ப அழகாக எல்லாருக்கும் ஒரு குறை இல்லை. சாப்பாடு, பால் முதற்கொண்டு அவங்களுக்கு படுக்கிறதுக்கு இடம், அவங்க அவங்க பாத்ரூம் போகிறதுக்கு எல்லாம் கிளியராக ரொம்ப நல்லா இருக்குது. எல்லோரும் வந்து நீங்கள் பார்க்கணும். வெளியூரில் இருந்தெல்லாம், சிங்கப்பூர்லேருந்து, மலேசியாவிலேருந்து, பினாங்கிலேருந்து, ஏன் அமெரிக்காவிலேருந்து கூட எல்லாரும் வந்து பார்க்கணுங்கன்னு நான் வேண்டிக்கிறேன். அவசியம் நீங்களாம் அடுத்த வருஷம் இதை விட நிறைய ஜனங்கள் வந்து பட்டினத்தாரை பார்த்து வணங்கி அவருடைய கிருபை பெற்று நீங்கள் செல்ல வேணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். நானும் எங்களுடைய குழந்தைங்களை கொண்டு போய் நானும் சொல்லுவேன், எனக்கு பட்டினத்தாரை வந்து நீங்கள் பாருங்கள், அவசியம் உங்களுடைய மன நிம்மதி கிடைக்கும். உங்களுடைய பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகாமல் இருந்தால் கல்யாணம் ஆகும், வேலை கிடைக்கலன்னா கிடைக்கும், நல்ல நிம்மதி வரும். அந்த பத்து பன்னெண்டு நாளும் ரொம்ப அபூர்வமான நாளாக கிடைக்கும், அபூர்வ நாளாக எடு இருக்கும். அது அதனால் நீங்கள் வந்து பார்க்கணுன்னு தயவுசெய்து வேண்டிக்கிறேன்.
மாங்கல்ய பிச்சை மடி பிச்சை தாரும் அம்மா, குடும்பை தாரும் அம்மா, பக்கத்தில் நில்லும் அம்மா, அல்லும் பகலும் எங்கள் அண்டையிலே நில்லும் அம்மா. ஆனந்த அருள் விளக்கே போற்றி.
அறுபத்தி ஆறு ஒரு தரம், ஆறாயிரத்து ஏழாயிரத்தி ஒண்ணு ஒரு தரம், ஏழாயிரத்தி ஒண்ணு முதல் மஞ்சள் ஏழாயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு ஒரு தரம், முதல் மஞ்சள் எட்டாயிரத்தி ஒண்ணு
நல்லா கைதட்டுங்க. எட்டாயிரத்தி ஒன்று.
முதல் மஞ்சள் எட்டாயிரத்தி ஒண்ணு விட போறோம் மூணு தரம் பத்தாயிரத்தி ஒண்ணு.
பட்டினத்தார் நிகழ்த்திய முதல் சித்து விளையாட்டு. அதாவது பிச்சை எடுத்து வாழும் தம்பியால் தன் கௌரவம் கெடுகிறது என்று நினைத்த தமக்கை தில்லையம்மை பட்டினத்தாரை விருந்துக்கு அழைத்து அவரை கொல்வதற்காக விஷம் தோய்ந்த அப்பத்தை கொடுக்க தன் இறையருளால் அதை அறிந்த பட்டினத்தார் தன்வினை தன்னைச் சுடும் ஓட்டப்பம் வீட்டைச் சுடும் என்று சொல்லி வீட்டின் மீது தூக்கி எறிய அந்த வீடு எரிந்து சாம்பலாகும் நிகழ்ச்சி.
உட்காருங்க உட்காருங்க. இந்த அப்பத்தை கொண்டுக்குன்னு வராரு. தள்ளிங்க தள்ளிங்க, அங்க இருக்க தள்ளிங்க. எல்லாருடைய சிவனே போற்றி. ஆட்சியில கூட ஆட்சி பாருங்க, உயர்ந்த ஆட்சி ஓடி வந்துருச்சான். ஆட்சி உயரம் தள்ளிங்க தள்ளிங்க, கொஞ்சம் தள்ளிங்க. இந்த காய்கறி இந்த கம்பு போய் வீட்டுல நட்டா வேணா நல்லா விவசாய வளர்ச்சி அடையும். அதனால பார்வதி பதையே தென்னாடுடைய சிவனே போற்றி. திருமானி மூர்த்திக்கு திருமானி மூர்த்திக்கு திருமானி மூர்த்திக்கு.